வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம செம்ம காமெடியான ஒரு ஃபேண்டசி திரைப்படத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த படத்தோட பேர் என்னன்னா யமன் கட்டளை. இந்த திரைப்படத்தை குண்டான் சட்டி அப்படிங்கிற அனிமேஷன் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண Chellammal movie makers doctor S A Karthikeyan தான் இந்த திரைப்படத்தையும் தயாரிச்சிருக்காரு. சுப்பையா அவர்கள் கதை வசனம் எழுத, ராஜசேகர் அவர்கள் டைரக்ட் பண்ண மறைந்த ஆக்டர் மயில்சாமி சாரோட சன் அன்பு மயில்சாமி தான் லீட் ரோல் பண்ணிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு என்எஸ்கே மியூசிக் பண்ணிருக்காரு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பண்ண ஒரு பெரிய தப்பால ஒரு பொண்ணோட கல்யாணமே நின்னு போயிடுது. இதனால அந்த கல்யாண பொண்ணும் அவங்களோட அப்பாவும் விஷம் குடிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட ஹீரோ ரொம்ப மன வருத்தம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாரு. தற்கொலை பண்ணி யமலோகம் போக யம தர்மராஜா ஒரு கட்டளை கொடுக்குறாரு. அந்த கட்டளை என்னன்னா, உப்பு தின்னவன் தான் தண்ணி குடிக்கணும், தப்பு பண்ணவன் தான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போடுறாரு. அந்த பொண்ணுக்கு அறுபதே நாள்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸை போட பூலோகம் வந்து தான் ஃப்ரெண்டோட சேர்ந்து பல மாப்பிள்ளைகளை தேடி அலைகிறாரு நம்மளோட ஹீரோ. இதுக்கிடையில அவரோட தாய் மாமா இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்க அந்த பொண்ணும் நம்ம ஹீரோ மேல லவ்ல விழ நம்ம ஹீரோ விலகி ஓட அப்படி இப்படின்னு ஓடி ஐம்பத்தொன்பது நாட்கள் முடிஞ்சிருது. இதுக்கிடையில யமன் சொன்ன அறுபதாவது நாள் வருது. இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா என்ன பண்ணாங்க அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. இந்த திரைப்படத்தை பிப்ரவரி மாசம் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. நீங்க தியேட்டர்ல போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட உட்காந்து செம்மையா சிரிச்சு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தரமான திரைப்படம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.